மழை டைமு முடிஞ்ச வரைக்கும் என்னன்னா ஸ்ட்ரீட்ல அங்கங்க சின்ன குட்டி நாய் இருக்கும், அதுக்கு ஒரு நிழலாத அமைச்சு கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனா இப்ப நாளுக்கு நாள் என்னன்னா குட்டி நாய் நிறைய அங்கே இருக்கு இங்கே இருக்கு, ரெஸ்கியூ பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு விஷயம் மட்டும் முத புரிஞ்சுக்கோங்க, நம்மளோட நோக்கமே என்னன்னா ஸ்ட்ரீட்ல ஒன்னில் என்னன்னா அது முடியாம இருக்க டாக்ஸை கேர் பண்ணி அதுகளை ரெடி பண்ணி விடுறது. இன்னும் கூட என்னன்னா ஸ்ட்ரீட்ல இருக்க சின்ன பப்பீஸை எடுத்து யாருக்காவது அடாப்ஷன் கொடுக்கறது. அப்ப நீங்க அடாப்ஷன் எங்க கிட்ட எடுத்துட்டு போனாதான் எங்களால என்னன்னா குறிப்பிட்ட எண்ணிக்கையை மேல பாதுகாக்க முடியும். அப்போ ஒரு எனக்கு இப்ப என்னன்னா டாக் ஹாஸ்டல்ல ஒரு ஐம்பது டாக்ஸ் தான் வச்சிருக்க முடியும். அப்ப அந்த சூழ்நிலையில அடாப்ஷன் அடாப்ஷன் நிறைய வந்துட்டே இருக்குன்னு வைங்களேன். ஒரு நூறு நூற்றம்பது வருதுன்னா என்னால ஒரு லிமிட்டுக்கு மேல கேர் பண்ண முடியாது. அப்ப என்ன கருத்தடை கண்டிப்பா பண்ணா மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியாத முடியும் அப்படின்னு உள்ளதான் ஆதி காலத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கான முயற்சி கவர்மெண்டே எடுக்கல, எந்த ஒரு இடத்துலயும் அதுக்கான இதுகள் பாசிபிள் இல்லை. இடையில பாத்தீங்கன்னா இருபது டாக்டர் புதுசாக நியமனம் பண்ணேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, கிழிச்சதான் செஞ்சாங்க. ஏன்னா இருபது டாக்டர் நியமனம் பண்ணேன்னு ஒரு கண்துடைப்பு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இருந்த டாக்டர்ஸை ஒரு இடத்துல இருந்தவங்களை இன்னொரு இடத்துக்கு, இன்னொரு இடத்துல இருந்தவங்களை இன்னொரு இடத்துக்கு மாத்துனாங்க. இப்படி மாத்தும் போது ஏதோ புதுசு போட்டுட்டாங்கன்னு மக்கள் நம்புவாங்கன்னு நினைச்சிருப்பாங்களா இருக்குன்னு நினைக்கி. இப்ப எதுக்கு இந்த வீடியோ நான் போடுறேன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அடாப்ஷன் எடுத்துட்டு போறாங்க. அப்போ ஒரு ரெண்டு மாசத்துக்கு உள்ள உள்ள பப்பீஸ்னா தான் யாரும் அடாப்ஷன் எடுக்கிறாங்க. மூணு நாலு மாசம் ஆனாலே மக்கள் அதை விரும்பல. இன்னும் கூட சிலவங்க பெரிய டாக்ஸ் கொஞ்சம் ஹெல்த்தியாட்டு கொஞ்சம் இதா இருந்தா மட்டும் அதை விரும்பி எடுக்காங்க. அப்ப அந்த மாதிரி பெருசு யாராவது அடாப்ஷன் பண்ண முடியுமான்னு கேட்டா அதுக்கு ஒரு வீடியோ பதினஞ்சு செகண்ட் அனுப்பி தாங்க, அதை கேட்கறவங்களுக்கு நாங்க அனுப்பி கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா நான் அதை எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில எங்க தவறு நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, சின்ன பப்பீஸா இருக்கிறத அடாப்ஷன் வாங்கிட்டு போறீங்க, ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் வளர்த்திட்டு அதுக்கப்புறம் என்னன்னா ரிட்டர்ன் கொண்டு வரீங்க. அப்ப நமக்கு ரிட்டர்ன் நீங்க தாரது ஒரு சூழ்நிலையை நீங்க யோசிக்கணும். உங்ககிட்ட தரும்போதே ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி கொடுத்து சைன் வாங்கி தாரோம். அதுவும் கூட என்னன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து இதை படிச்சு பார்த்துட்டு வாங்குங்கன்னு சொல்றோம். இதை படிச்சு பார்த்து வாங்குங்கன்னு சொல்லும் போதே வாரத்துல ஒரு இருபது பர்சன்டேஜ் திரும்ப போறீங்க. அப்படின்னா என்ன கணக்குன்னா, இதுல கொடுத்துருக்கிறது இத்தனை வருஷம் இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில இப்படி பாதுகாப்போட தான் நீங்க வளர்க்கணும்னு நாங்க கொடுத்துருக்கோம். அப்ப அந்த சூழ்நிலையை பார்க்கும்போதே ஒருவேளை நம்மளால அந்த பாதுகாப்பு கொடுக்க முடியாதோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் போறாங்க. நல்ல விஷயம்தான். ஏன்னா நீங்க எடுத்து அதை என்னன்னா இடையில தள்ளியதை விட நீங்க எடுக்காம இருக்கிறது நல்லது. இப்ப என்ன நடக்குதுன்னா கொண்டு போறவங்க எல்லாம் ஆறு மாசத்துல திரும்ப கொண்டு வரோம் திரும்ப கொண்டு வரேன். அப்போ உங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு சொல்லி தந்த பிறகு நீங்க திரும்ப கொண்டு வரேன்னு சொல்றீங்க. இல்ல நீங்க கண்டிப்பா வளர்க்கணும் அக்ரிமெண்ட்ல இப்படி எல்லாம் போட்டிருக்கேன்னு சொல்லும் போது பலவந்தமா வந்து கடைக கிட்ட கொண்டு வந்து கெட்டி போடுறதும் இங்க சண்டைக்கு வர்றதும் இப்படின்னு உள்ள சூழ்நிலை இருக்கு. அப்போ உங்க பேர்ல எல்லாம் கேஸ் ஃபைல் பண்ணக்குள்ள ரைட்ஸ் எனக்கு இருக்கு. ஆனா நான் ஏன் பண்ண முடியாம இருக்கேன்னா இது ஒரு ஆளுக்கு வேலை இல்லை, பத்து பதினஞ்சு பேருக்கு மேல ஃபைல் பண்ண வேண்டியிருக்கு. அப்ப அதுக்கான தீர்வுக்கு தான் நான் என்ன கேட்கிறேன்னா, கண்டிப்பா இது என்ன என்னன்னா ஒரு அஞ்சு பேருக்கு பேர்ல கேஸ் ஃபைல் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதுல கொடுத்திருக்க முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தத்தெடுப்போர் செல்ல பிராணியை தத்தெடுத்த நாளிலிருந்து அதற்கு உண்டான முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, தத்தெடுப்போர் செல்ல பிராணியை வளர்க்க தேவையான இடம், உணவு மற்றும் பாதுகாப்பு வசதிகள் அனைத்தையும் தனது வீட்டு ஏற்பா தனது வீட்டில் ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். மூணாவது என்னன்னா, தத்தெடுக்கப்பட்ட செல்ல பிராணிக்கு தேவையான அனைத்து மருத்துவ செலவினையும் உணவு மற்றும் இருப்பிட செலவுகளையும் தத்தெடுப்பவரே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான்காவது பாத்தீங்கன்னா, தத்தெடுப்பவர் தான் கொண்டு செல்லும் செல்ல பிராணியை உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ துன்புறுத்தினால் அவரின் மீது வழக்கு தொடர தத்து கொடுப்பவருக்கு உரிமை உண்டு. அஞ்சாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா, தத்தெடுப்பவர் தத்தெடுக்கும் செல்ல பிராணியை விற்கவோ அல்லது வேறு ஒருவருக்கு தத்து கொடுக்கவோ உரிமை இல்லை. ஆறாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா, தத்தெடுக்கும் செல்ல பிராணியை ஏதேனும் ஒரு காரணத்தினால் வளர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் எந்தவித சேதாரமும் இன்றி அன்சிகா அனிமல் ரெஸ்கியூ கேர் ட்ரஸ்டின் ட்ரஸ்ட் குழுமம் கோரும் தீர்வு தொகையை தத்தெடுப்பவர் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அடுத்த ஏழாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா, தத்தெடுக்கப்பட்ட செல்ல பிராணி இறக்க நேரிட்டால் உடனடியாக Ansika animal rescue care trust என்ற குழுமத்திடம் தகவல் தெரிவிக்க வேண்டும். தத்து கொடுத்தவரின் மேற்பார்வையில் மட்டுமே அதனை அடக்கம் செய்ய வேண்டும். அதற்கான முழு பொறுப்பும் தத்தெடுத்தவர் ஏற்க வேண்டும். எட்டாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா, தத்தெடுக்கும் செல்ல பிராணியை தத்தெடுத்தவர் தவறவிட்டால் உடனடியாக அன்சிகா அனிமல் ரெஸ்கியூ கேர் ட்ரஸ்டில் குழுமத்திடம் தகவல் தெரிவிக்க வேண்டும். மேலும் செல்ல பிராணியை தேடுவதற்கான முழு பொறுப்பையும் தத்தெடுத்தவரே ஏற்க வேண்டும். ஒன்ப பத்தாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா, தத்து கொடுக்கும் செல்ல பிராணியை எப்போது வேண்டுமானாலும் தத்து கொடுத்தவர் பார்ப்பதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும். இந்த பத்து நிபந்தனையோட தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு விஷயம் மட்டும் நான் கேட்கிறேன், இந்த டாக்ஸை ரிட்டர்ன் கொண்டு வரணும்னு சொல்ற ஒவ்வொரு ஆளும் சொல்ற விஷயம் என்னன்னா, எனக்கு ஒன்னில் வேலை கிடைச்சி இல்லை ஏதாவது ஒரு இதுக்கு போறோம் அப்படின்னு உள்ள ஒரு விஷயம். ஆனா வாங்கும்போது ஒவ்வொரு ஆள்கிட்டையும் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, உங்களால கடைசி வரைக்கும் கேர் பண்ண முடியுமா அப்படின்னு. அப்ப நான் சொல்லும் போதே சொல்றேன், கண்டிப்பா ஒரு நாய்க்கு ஒரு நாளைக்குன்னு சொல்லும் போதுன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு உணவு செலவாகணும் வைங்களா. ஒரு மாசம் எவ்வளவு வருது? பத்து நாள் இருநூறு அறுநூறு ரூபா செலவாகுது. ஒரு வருஷம்னு சொல்லும் போது எவ்வளவு ஆகுது? ஆறாயிரம் ரூபா செலவாகுது. பத்து வருஷம்னு சொல்லும் போது எவ்வளவு? அறுபதாயிரம் ரூபா செலவாகுது. சொல்ல போனா என்னன்னா ஒன்னு அதுக்கு லைஃப் டைம் ஃபுல்லா ஒரு லட்சம் ரூபா செலவாகுது. ஆனா ஒரு விஷயம், உங்களோட காரணம் என்ன அப்படின்னு உள்ளதை பார்த்தா எங்களுக்கு சூழ்நிலை தான் எங்களுக்கு சந்தர்ப்பமா இல்லை, பணம் எங்களுக்கு விஷயமே இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு அந்த கேள்வியை கேட்டா மட்டும் தச்சுது, எல்லாமே தப்பா இருக்குது. ஏன்னா இப்படி நீங்க கொண்டு தள்ளும் போது என்ன கணக்குல பண்ண முடியும்னு தெரியல. இன்னைக்கு ஒரு அம்மா என்னன்னா திடீர்னு என்னன்னா நான் அதை ரிட்டர்ன் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்றாங்க. அடுத்த கடைசி என்னன்னா கடையில வந்திருந்து இங்க சண்டை போடுறாங்க. சண்டை போட்டுட்டு கடைக்கு முன்னே கெட்டி இட்டுட்டு போறாங்க, இதுலயே தான் கிடக்க அப்படின்னு. அப்ப அவங்களோட பையன் என்னன்னா ஒரு இருபது வயசு பையன் தான், காலேஜ் ஏதோ படிச்சுட்டு இருக்கேன், அந்த பையன்கிட்ட கொடுத்து விட்டுட்டோம். உங்களுக்கு அறிவு கிடையாதா? ஒரு காலேஜ் படிச்ச பையன்கிட்ட நீங்க அவன் கேட்டா நான் கொடுக்குறீங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் கேட்கிறேன் என்னன்னா, எத்தனை வயசு வரும்போது ஒரு பிள்ளைக்கு அறிவு வரும்?
அப்ப நான் என்ன கேட்கேன்னா, அவங்க குழந்தைய அறிவில்லாம தான் இவங்க வளர்த்தாங்களா அப்படின்னு உள்ளதான் கேட்கேன். ஏன்னா அந்த அம்மா கேட்கறாங்க, உங்களுக்கு அறிவு கிடையாதா இருபது வயசு பையன்கிட்ட கொடுத்து விடுறதுக்கு? அப்ப இருபது வயசு பையன் கொடுத்து விடுறதுக்கு நமக்கு அறிவு இருக்கான்னு உள்ளது ரெண்டாவது யோசிப்போம். ஆனா வாங்கின பையனுக்கு அறிவு இல்லையா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சூழ்நிலையில அந்த அம்மா அதை சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது என்ன கணக்குன்னு கேட்டா, நான் கூட அது வரைக்கும் பார்த்தது என்னன்னா பனிரெண்டாம் தேதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அப்ப நான் இன்னைக்கு டேட் என்னன்னா இன்னும் என்ன பதினாலா, இன்னும் பதினாலு, அப்ப ரெண்டு நாளைக்கு முன்ன கொண்டு போனது அப்படின்னு உள்ள கணக்குல யோசிக்கும். இப்பதான் அதை எடுத்து பார்த்தா தெரியுது, போன மாசம் மே மாசம் பன்னிரெண்டாம் தேதி வாங்கியிருக்கு. இந்த இருபது முப்பத்தி ரெண்டு நாள் வரைக்கும் வீட்டுல வளர்க்கும் போது அந்த அம்மாவு ஒண்ணுமே நோகல்ல, இன்னைக்கு நோவுதுன்னா என்ன கதைன்னு தான் எனக்கு தெரியல. இப்ப இதை எதுக்கு சொல்லியேன்னா, என்னோட கடை தனி, டாக் ஹாஸ்டல் தனியா வச்சுதான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப டாக் ஹாஸ்டல் டைம் அஞ்சு டு ஆறு இருக்கு. அந்த பற்றிய எந்த விஷயம்னாலும் நீங்க அந்த டைம்ல வேணும்னா பேசலாம், எதுனாலும் அங்க இது பண்ணலாம். உங்க விருப்பத்துக்கு வருவி அவுத்தடிச்சு விட்டது போல வந்துட்டு நீங்க உங்க பாட்டுக்கு எதுனால பண்ணுவீங்க, ஒரு மனசாட்சி கிடையாதா? இத்தனைங்க என்னன்னா நீங்க எல்லாம் என்னன்னா என்ன, அவங்க எதுக்கு போறவங்க? வழிபாட்டுக்கா? வழிபாட்டுக்கு போறவங்களா அந்த அம்மா? ஆனா பார்க்கும்போது அங்க எல்லாம் உங்களுக்கு வழிபாட்டுல என்னத்தை சொல்லி தராங்க எனக்கு அதான் தெரியல. இது உங்க குழந்தைன்னா இப்படி கொண்டு வீசிட்டா போவியா? ஏன்னா ஒரு மாசம் அழகா இருந்தாவே இருந்த தேனே மானே எல்லாம் கொஞ்சம் நேரம் இன்னைக்கு உங்களுக்கு நொந்துச்சு அப்படித்தானே? ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன் இன்னும் உங்க போட்டோயோட நான் போடியேன்னா திரும்ப இந்த தப்பை யாருமே பண்ணக்கூடாதுன்னு உள்ளது தான் இதை சொல்றேன். இது இன்னும் கூட நமக்கு இதுல வருத்தமா இருக்கிறது என்னன்னா, இந்த மாதிரி இவங்க என்னன்னா அடாப்ஷன் வாங்கிட்டு போயிட்டு இடையில இப்படி தவற விடும்போது எப்படி அதை பண்றது அப்படின்னு உள்ளது ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அடாப்ஷன் அடாப்ஷன் ஒரு சைட்ல பண்ணிட்டு இருக்கோம். இந்த கருத்தடைக்கு இந்த கவர்மெண்ட் பொறுப்பு ஏற்று அதை கரெக்டா பண்ணாத வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாது. அதுலயும் இவங்கள மாதிரி பட்டவங்க எல்லாம் இந்த மாதிரி ரவுடித்தனமாட்டு பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாயிருக்கு. வந்துருந்துட்டு நீ எடுக்குதியன்னா எடு, இல்லைன்னா இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாட் போட்டுன்னு உள்ள கணக்குல சொல்லிட்டு இருக்கணும். அப்ப இப்பதான் தெரியுது ஏன் இந்த அடாப்ஷன் இதுகளை பாதுகாக்கிறதுக்கு மக்கள் நிறைய பேர் தவறி போனாங்கன்னு உள்ளதை பார்க்கும்போது இவங்களை மாதிரிப்பட்ட கொஞ்சம் பேர் தான் இதுக்கு உதாரணமாட்டே இருந்திருக்காங்கன்னு உள்ளதை பார்க்கும்போது மிகவும் வேதனையாட்டு தான் இருக்குது. ஏன்னா நீங்களே யோசித்துக்கோங்க, நேத்தைக்கு கொண்டு போனதை இன்னும் கொண்டு வராங்கன்னா ஓகே, அவங்க வீட்டுல செட் ஆகலை, இல்ல வீட்டுல இருக்க கோழியை பிடிக்க போது ஏதோ ஒரு காரணத்தை சொல்ல, ஒரு மாசமா வளர்த்து முடிச்சுட்டு இன்னைக்கு அவங்க சொல்லியாங்க அறிவில்லாமலா கொடுத்தீங்க. அப்ப எவ்வளவு தூரம் விவரமா இருக்காங்க இவங்க, எவ்வளவு படிச்சவங்களா இருக்காங்க, எங்கிட்ட ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுதான் இது பண்றீங்களான்னு கேக்குறாங்க. ரிட்டர்ன் போகும்போது பைக் ஓட்டிட்டு போறாங்க. ஏன் பைக்ல ஹெல்மெட் பைக்ல ஹெல்மெட் போட்டுட்டு தான் போகணும்னு உள்ள ரூல்ஸ் அவங்களுக்கு தெரியாதா? ரூல்ஸ்ன்னு பார்க்க போனா எல்லாமே நிறைய ரூல்ஸுகள் இருக்கு. மனுஷன் சில விஷயங்கள்ல யோசித்து பண்ணணும். ஏன்னா இந்த டாக் ஹாஸ்டல் இதெல்லாம் பண்றது ஏதோ இன்கமுகோ இல்ல கண்டவனுக்கு பணத்தை போட்டோ பண்ண இல்லை, ஓன் மணியில நம்மளால முடிஞ்சதை பண்ணிட்டு இருக்கோம். அந்த சூழ்நிலையில இருந்துட்டு இவங்கள மாதிரி பட்டவங்க இப்படி நடிச்சிட்டு இருக்கும் போதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வச்சாதான் பண்ண முடியும். இன்னும் கூட இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, இதுல கூட யாராவது வழக்கறிஞர்கள் அப்படி இருந்தீங்கன்னா இவங்களுக்கு பேர்ல மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் லிஸ்ட் வச்சிருக்கீங்க, எல்லாருக்கும் பேர்லையும் கேஸ் ஃபைல் பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இங்க இருக்க முட்டாள்தனமா இல்லை, இங்க பாத்துக்கோங்க. இத மாதிரி இன்னும் பத்து இருபது கட்டுக்கு மேல இருக்குது. ஒவ்வொரு ஆள்கிட்டையும் எழுதி ஒரு காப்பி அவங்களுக்கு பிடிக்கும், ஒரு காப்பியை நாங்க வச்சிருக்கோம். இதெல்லாம் என்ன தேவை இல்லாமல் இப்படி செராக்ஸ் எடுத்து ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸ் அங்கே என்னன்னா நம்மளோட வேலண்டியர்ஸ் இன்னும் ஆறு பேர் இருக்கும். இந்த ஆறு பேர் அங்க வந்து நின்று வேலையும் சோலையும் இல்லாமையா பண்ணியாங்க. ஒரு கை எழுதி கொடுக்கணுமா, அடுத்து அவங்களுக்கு அவங்க அவங்க விருப்பம் போல கொண்டு வருவாங்களா, அப்ப எல்லாம் ரிட்டர்ன் எடுக்கணுமா? அப்ப ரிட்டர்ன் எடுத்தாச்சுன்னா பெரிய டாக்ஸ் அங்க விட முடியாது, சவுண்ட் வரும்னு ஏற்கனவே இஷ்யூன்னு தெரியும். அப்ப அந்த பெரிய டாக்ஸ் இவங்க ரிட்டர்ன் கொண்டு வரும்போது என்ன பண்ண முடியும்? இந்த விஷயங்கள் பற்றி உங்க மனசுல என்ன படுதுன்னு உள்ளதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் கூட இவங்களை எல்லாம் என்ன செய்யலாம் உள்ளதையும் கமெண்ட்ல சொல்லிட்டு.